ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
80,000.
80,000மா? பல்லு?
பல்லு 6.
74,000. பல்லுங்க? 6 பல்லு. மாடு வந்து நல்ல நெகு நெகுன்னு உருளைக்கட்டையாட்டு கிடக்குதுங்க. கரியேறி போய் கிடக்குது. இன்னும் எத்தனை நாள் நான் கன்று போடும்?
இன்னும் 20 நாள் இருக்குது.
20 நாள் ஆயிரும். ஃபைனலாக அதான் கேட்குறாங்களா? 74 கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா.
இல்லை இல்லை, நாங்கள் 74 சொல்கிறோம். 70 உடச்சி கேட்குறோம்.
74 சொல்கிறீங்க. என்ன விலை கேட்குறாங்க? 70 உடச்சி கேட்குறாங்களா? சரிண்ணா. விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரியமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஹெச்எஃப் சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இதுவும் பார்த்தீங்கன்னா 2 பல்லு தாங்க. 60,000 ரூபா விலை சொல்கிறாங்க. இன்னும் வந்து கன்று போடுறதுக்கு ஒரு மாதமே இருக்காமா. மடி பாருங்கள், மடி இலக்கம்லாம் இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாதம் இருக்குங்க. பல்லு ரெண்டே பல்லு தான். நல்ல ப்ரீடில் இருக்குது, குவாலிட்டி நல்ல ப்ரீடில் இருக்குது. ஏன்னா நான் வாங்கிட்டாங்களா? அண்ணன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மாடு அளவான மாடு தான், ஓரளவுக்கு இல்லைங்க, நல்ல ப்ரீடாகவே இருக்குங்க. நண்பர்களே, இதை பாருங்கள், கைக்கறவை மாடு எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மாடாக இருக்குது பாருங்கள். ஹெவி சைஸில் இருக்குது. நல்ல பயங்கர ஹெவி சைஸுங்க. இது வந்து கைக்கறவை மாடு தான். பல்லு வந்து கடைமுளைப்புங்க. மாடு பயங்கர பல்கில் இருக்குது. இதையெல்லாம் செனை பண்ணிட்டோம்னா நல்ல விலைக்கு போகுங்க. அந்த அளவுக்கு ஹெவி சைஸுங்க, பயங்கர ஹெவியில் இருக்குது. விலை தாங்க தெரியல என்ன விலைக்கு வாங்கினாங்கன்னா. ஆனால் கர்நாடகாவுக்கு போகுது இந்த மாடு. பாருங்கள், கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா 2 பல்லு தாங்க. கன்று போகிறதுக்கு இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குங்க. விலை வந்து 65 ரூபா சொன்னாங்க. முன்ன பின்ன நம்ம கேட்டோம், நண்பருக்கு தான் கேட்டோம். அது வந்து விலை படியில், அப்புறம் விட்டாச்சு. மாடு நல்லா தான் இருக்குது, நல்ல குவாலிட்டிங்க. நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா காரியமங்கலம் மாட்டு சந்தையில் இந்த மாடு வாங்கியிருக்காரு. மாடு வந்து நல்ல தரமான மாடுங்க. அதாவது ரொம்ப பெருமாடு இல்லை, ரொம்ப சிறுமாடு இல்லை, அளவான மாடு தான். பொட்டியாட்டம் ஒரு அளவான மாடு தான்.
கொஞ்சம் ப்ரீடு இருக்குது, ஓரளவுக்கு ப்ரீடு இருக்குங்க. ப்ரீடு இருக்குன்னா ஓரளவுக்குன்னா ஒரு 100க்கு ஒரு 75% ப்ரீடு இருக்குங்க. மடி செட்டு நல்லா சூப்பரான மடி செட்டு வச்சுருக்கு. காம்பு அமைப்புலாம் பாருங்க ஜம்முன்னு இருக்குங்க. காம்பளையெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லை. இங்கே பாருங்க, மடி கூச்சம் இல்லாமல் தெளிவாக இருக்குது. அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கண்ணா.
ஆமாண்ணா.
இது பல்லு எத்தனைங்கண்ணா?
ரெண்டு பல்லுண்ணா.
2 பல்லு தான்.
ரெண்டு பல்லு. ஆமாம்.
மாடு வந்து என்ன விலை சொன்னாங்கண்ணா?
ஆடு 90,000 சொன்னாங்க, நான் 75,000 வாங்கினேன்.
75,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
வாங்கி
மாடு நல்ல ப்ரீடில் இருக்குது. நீங்கள் வந்து வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறீங்க.
வளர்ப்புக்கு தான் 20 மாடு இருக்குது ரோட்டில்.
ஓ, இங்கே வாங்க. வீட்டில் 20 மாடு இருக்கா?
20 மாடு ஒட்டப்பட்டி செம்மனேலி ஒட்டப்பட்டி 20 மாடு வச்சுருக்கிறேன்.
பண்ண வச்சுருக்கீங்க.
வச்சுருக்கேன்.
சரி சரிங்கண்ணா. பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கீங்க.
டெய்லியும் 100 லிட்டர் ஊற்றுவேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
போடுங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த மாடு வாங்கியிருக்கிறாருங்க. பேசுறதுக்கே ரொம்ப வெக்கப்பட்டுக்கிறாரு. பாலை கறந்துட்டே பேசுங்கண்ணா அப்படின்னா ரொம்ப வெக்கப்பட்டுக்கிறாரு. ஏன்னா என்ன விலைக்குன்னு வாங்கினாரு மாடு?
அது 32,000 தான்.
கை கறவை மாடா?
கை கறவை 4 புல்லு
4 பல்லு 32,000. ஆ சரிங்கண்ணா. எந்த ஊருக்காருண்ணா?
திருச்சி.
திருச்சியா? ஓகே அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இந்த மாடு நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? மாடு கண்ணு என்ன கண்ணுண்ணா?
எடாகன்.
காளைக்கண்ணு.
காலக்கண்.
சரி, இந்த மாடு எத்தனாவது ஈத்து மாடுண்ணா?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. பல்லுங்க?
கடை.
கடை முளப்பு. என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
82,000 வேணும்.
82,000. ஓ சரிங்க. இங்கே பாருங்க, மாடு வந்து ஒரு மூணாவது ஈத்துக்கு மேலே இருக்கும். மூணாவது ஈத்துக்கு மேலே இருக்குங்க. பல்லு வந்து கடை சேர்ந்துருச்சு. மாடு வந்து மடி செட்டு பாருங்க. கண்ணு வந்து காளை கண்ணுங்க. அதனால 82,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சரிங்கண்ணா. என்னைக்கு எத்தனை மாடு வாங்குனீங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு 10 மாடு வேணும்.
10 மாடு வாங்குனீங்களா? சரிங்கண்ணா. ஓகேண்ணா, நன்றிண்ணா. நண்பர்களே, இந்த காரியமங்கலம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு மாடுகள்லாம் கொஞ்சம் நேரமாகவே வந்துடுங்க. ஒரு 4 மணிக்கெலாம் சந்தைக்குள்ளே வந்துடும் மாடுங்க. சினை மாடுகள்லாம் வந்துருச்சுன்னா கொஞ்சம் நம்ம சீக்கிரமாக வாங்கினோம்னா தான் வந்து நல்ல நல்ல மாடுகளாக வாங்க முடியும். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சுன்னா சரி கொஞ்சம் விலை குறையட்டும் அப்படின்னு நின்னோம்னா மாடுகள்லாம் விற்பனை ஆயிருங்க. அதனால் எவ்வளோக்கு சீக்கிரம் வாங்கணுமோ வாங்கிடணும். வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா, அந்த கண்ணு மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
63 ரூபா சொல்கிறேன்.
63,000மா? பல்லுங்க?
பல்லு அரை கடி ஆகுது.
அரைக்கடையா? சரி, கண்ணு என்ன கண்ணுங்க?
காலக்கண்ணு.
காலக்கண்ணா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கய்யா?
55 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கேட்குறாங்க. சரி, இது கறவை என்ன வருங்க?
ஒரு 13 லிட்டர் வருதுங்க.
13 லிட்டர் வருமா? இப்போ இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்துருக்கீங்க?
4 மாடு கொண்டாந்து.
4 மாடு. 3 வித்து நிற்க, 1 மட்டும் நிற்குதா?
ஒன்று மட்டும் இருக்கு.
சரிங்க. இது கண்ணு மாடுங்கிறனால கொஞ்சம் நிற்குதா?
ஆமாங்க.
சரிங்க.
சரி, நன்றிங்க.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஹெச்எஃப் மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடுகள்லாம் நிறைய விற்பனைக்காக வருதுங்க இங்கே. அதாவது இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடும் ஹெச்எஃப் மாடும் ஈக்குவலாக வருங்க. கிராமத்து சைட்லேருந்து ஜெர்சி மாடுகள் நிறைய அங்கே வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சி அப்புறம் உளுந்தூர்பேட்டை அங்கேருந்து நிறைய பேர் இங்கே வந்து வாங்குறதுக்காக வருவாங்க. திருவண்ணாமலைக்காரவங்க அங்கேருந்து இங்கே வாங்குறதுக்காக வருவாங்க. அதனால் ஜெர்சி மாடுகள் இங்கே வந்து அதிகமாக வரும். ஹெச்எஃப் மாடுகளும் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஈக்குவலாக தாங்க இருக்கும். அந்தளவுக்கு மாடுகள் இங்கே விற்பனைக்காக வரும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக வாங்கிடணுங்க. கொஞ்சம் லேட் பண்ணோம்னா மாடுகள் நல்ல மாடுகள் விற்பனை ஆயிரும். அப்புறம் கடைசியில் நம்ம வாங்க முடியாத சூழல் தான் வரும். அதனால் மாடு நல்லா திருப்தியாக இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு நம்ம வாங்கிக்கணுங்க. வாங்கிட்டோம்னா நம்ம நல்ல மாடுகளாக தேர்வு செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் பொறுத்தளவு விலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் சொன்னாங்க. அதனால் மாடுகளோட விற்பனை இந்த வாரம் கொஞ்சம் குறைவுங்க. ரொம்ப அதிகம்லாம் இல்லை, கொஞ்சம் குறைவு தான். இங்கே பாருங்கள், இந்த சிவாஜி ஹெச்எஃப் மாடு வந்துட்டு 1,10,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. தலைச்சந்தாங்க. பல் வந்து 2 பல்லு தான். மேக்ஸிமம் 8 மாதம் சென்னையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் மடி வைக்கலைங்க. அதனால் 1,10,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இது நல்ல மடி வச்சுச்சுன்னா பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபா வரைக்குமே விற்பனை ஆகக்கூடிய மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா கூட இங்கே காரியமங்கலம் மாட்டுச் சந்தைக்கு விற்பனைக்கு வருதுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அந்த கண்ணு மாடு என்ன விலை சொல்றீங்க?
58.
பல்லு என்ன பல்லுங்க?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு.
தலசம் கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுங்க?
இது பொட்டக்கண்ணு.
கெடேரி கண்ணு.
ஆமாம்.
ஓ சரி.
இல்லை கெடேரி கண்ணு இல்லை, பொட்டக்கண்ணு.
அதான் தான் பொட்டை கண்ணா கெடேரி தான்.
கெடேரி வேற, பொட்டக்கண்ணு வேற.
சரிங்க. இப்போ விலை என்ன சொன்னீங்க?
58.5.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
அவங்க 55 வரைக்கும் கேட்குறாங்க.
55 வரைக்கும் கேட்குறாங்க.
நாங்கள் வாங்கினதா 57.5.
சரி.
தர வரைக்கும்
ஆ, இது கறவை என்ன வருங்க? கறவை என்ன வரும்?
ஏதோ ஒரு 1000 500 வந்தால் மாற்றி விட்டு போயினே கிடத்தான்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.